சில நாட்களுக்கு முன்பு madurai மஹால் பகுதியில் பிளஸ் டூ மாணவர் செல்போனுக்காக கொலை செய்யப்பட்ட சம்பவம் பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. பல்வேறு கனவுகளுடன் வலம் வந்த மாணவன் நாகராஜ் திடீரென்று கொலையாகி போனதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மதுரையின் மையத்தில் பரபரப்பான மஹால் ஏழாவது தெருவை சேர்ந்தவர் குமரேஷ் பாபு. இவரது மகன் நாகராஜ். இவர் பாட்டி வீட்டுக்கு சென்றுவிட்டு திரும்பிக் கொண்டிருந்த போது அவரை வழிமறித்த மூன்று பேர் அவரது செல்போனை பிடுங்கிக் கொண்டு கையிலும் தொடையிலும் கத்தியால் குத்திவிட்டு தப்பிவிட்டனர். எப்போதும் ஆள் நடமாட்டமுள்ள அந்த பகுதியில் அன்று யாரும் இல்லாதது கொலைகாரர்களுக்கு வசதியாக போய்விட்டது. செல்போனை திருடியவர்கள் அதிலிருந்த சிம்மை கழட்டி போட்டுவிட்டு சென்றுள்ளார்கள். அந்த சிம்மை எடுத்த அந்த பகுதியை சேர்ந்தவர்கள் தங்களுடைய செல்லில் போட்டு நாகராஜின் பெற்றோருக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். அதன் பிறகு நாகராஜை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றும் காப்பாற்ற முடியவில்லை. செல்போன் போன்ற அற்ப விஷயங்களுக்காக ஏதுமறியாத அப்பாவிகள் கொலை செய்யப்படுவதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மதுரையின் பல பகுதிகளில் யாரும் தனியாகவோ ஜோடியாகவோ செல்ல முடியாத நிலை. செயின் பறிப்பவர்கள், செல்போன் பணம் பறிப்பவர்கள் என்று திடீரென்று வந்து தங்களுடைய தாக்குதலை நடத்துகிறார்கள். கழுத்தில் கிடக்கும் செயினை பறிப்பதற்காக உயிரை போக்கும் கொடூரங்கள் நிகழ்ந்து விடுகின்றன. தொழில் ரீதியான திருடர்கள் என்று இல்லாமல் பொழுதுபோக்குக்காக திருடுபவர்கள் அதிகரித்து விட்டார்கள். அது மட்டுமல்லாது மது குடிக்கவும் கஞ்சா அடிக்கவும் போதைக்கு அடிமையான பலர் வழிப்பறியில் இறங்கிவிடுகின்றார்கள். பணத்தை பறிகொடுக்கும் பலர் போலீசிடம் தகவல் சொல்லாமலேயே மறைத்து விடுகிறார்கள். இதுவே வழிப்பறிக்காரர்களுக்கு தொடர்ந்து குற்றங்களில் ஈடுபட வசதியாக போய்விடுகிறது. நாகராஜ் கொலை வழக்கில் madurai மாநகர காவல்துறை விரைவாக விசாரணையை தொடங்கியது. இதில் madurai மதிச்சியம் பகுதியைச் சேர்ந்த பத்தாம் வகுப்பு மாணவர் உட்பட மூன்று பேருக்கு தொடர்பு இருப்பது தெரியவந்தது. மூவரையும் போலீசார் கைது செய்தனர். அவர்கள் அனைவரும் இளஞ்சிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கொலை வழக்கில் குற்றவாளிகளை பிடித்தது பற்றி மாநகர காவல்துறை ஆணையர் சைலேஷ்குமார் யாதவ் பத்திரிகையாளர்களிடம் பேசிய போது, நாகராஜை வழிமறித்த அந்த மூன்று பேரும் அவசரமாக பேச வேண்டும், உன் போனை கொடு என்று கேட்டுள்ளனர். தனது போனில் பேலன்ஸ் இல்லை என்று நாகராஜ் சொல்ல, தங்களுடைய சிம் கார்டில் பேலன்ஸ் உள்ளது, ஆகையால் அதை போட்டு பேசிவிட்டு பிறகு போனை தருகிறோம் என்று சொல்லி அவரிடமிருந்து போனை வாங்கியுள்ளனர். பேசி முடித்த பிறகு போனை நாகராஜினிடம் கொடுக்காமல் வேகமாக நடக்க ஆரம்பித்துள்ளனர். அவர்களிடம் போனை திரும்ப கேட்டபடி நாகராஜ் பின்தொடர்ந்துள்ளார். அதனால் அவர்கள் நாகராஜை கத்தியால் குத்திவிட்டு தப்பியோடியுள்ளனர். இவர்களின் நெருங்கிய நண்பருக்கு போன் தொலைந்து விட்டதால் அவர் இந்த மூவரிடமும் செல்போன் ஒன்றை கேட்டுள்ளார். இதற்காக மூவரும் திட்டமிட்டு நாகராஜின் செல்போனை பறித்ததாக கூறியுள்ளனர். மூவரில் இருவர் மீது madurai மதிச்சியம் காவல் நிலையத்தில் ஏற்கனவே வழக்குகள் நிலுவையில் உள்ளன. பெற்றோர் கண்காணிப்பு இல்லாததாலும் தவறான சேர்க்கையாலும் சிறுவயதிலேயே குற்றச் செயல்களில் ஈடுபட ஆரம்பித்து விட்டார்கள் என்றவர் மற்றோர் அதிர்ச்சி தகவலையும் மீடியாக்களிடம் பகிர்ந்து கொண்டார். மதுரையை பொறுத்தவரை பதினெட்டு முதல் இருபத்தைந்து வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் பல்வேறு குற்றச் செயல்களில் அதிகமாக ஈடுபடுகின்றனர். கடந்த ஆண்டு முதல் இன்று வரை பதிவான முப்பத்தி இரண்டு வழக்குகளில் ஐம்பத்தி ரெண்டு பேர் பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்கள் என்பது வருத்தமான விஷயம். சிறு வயதில் குற்றம் செய்வோரை தடுக்க விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். நாங்களும் இதற்கான முயற்சியில் ஈடுபடுகிறோம். கல்வி நிறுவனங்களும் பெற்றோரும் கவுன்சிலிங் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். பிள்ளைகளை பெற்றோர்கள் கண்காணிக்க வேண்டும். குற்றங்களை தடுக்க மதுரையில் முக்கிய இடங்களில் கேமராக்கள் பொருத்த உள்ளோம் என்று கூறினார். இந்த சம்பவம் நடந்த சில நாட்களிலேயே madurai யானைக்கல்லில் ஒரு சம்பவம் நடந்துள்ளது. அந்த சாலையில் சரவணகுமார் என்பவர் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது டூ வீலரில் வந்த இருவர் அவரிடம் பணம் கேட்டுள்ளனர். இல்லை என்றதும் கத்தியை காட்டி அவருடைய செல்போனை பறித்துச் சென்றுள்ளனர். உடனே போலீசுக்கு தகவல் சொன்னதும் அந்த குற்றவாளிகள் மடக்கி பிடிக்கப்பட்டனர். அவர்களில் ஒருவருக்கு வயது இருபது, மற்றொருவருக்கு பதினாறு. இப்படித்தான் போய்க் கொண்டிருக்கிறது. சிறார்கள், மாணவர்கள் எப்படி குற்றங்களில் ஈடுபடுகிறார்கள் என்று விசாரித்தால் அதிர்ச்சியான தகவல்கள்தான் கிடைக்கின்றன. பள்ளி மாணவர்கள் அல்லது கல்வியை பாதியில் விட்ட மாணவர்களை தங்களுடைய குற்றச் செயல்களுக்காக நகரின் முக்கிய ரவுடிகள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அந்தந்த ஏரியாவில் வலம் வரும் ரவுடிகள் சிறுவர்களை குடிக்கவும் கஞ்சாவுக்கும் அடிமையாக்கி விடுகின்றனர். அவர்களுடைய செலவுக்கு பணம் கொடுத்து குற்றங்களில் ஈடுபடுத்தி வருகின்றனர். ஏதாவது ஒரு வழக்கில் சிக்கி சிறைக்கு சென்றால் அவர்களை வெளியில் எடுத்து முழு நேர குற்றவாளியாக்கி விடுகிறார்கள். இதுபோன்ற குற்றங்களில் ஈடுபடும் சிறுவர்களின் ஆடம்பர கெட்டப்புகளை பார்த்து நல்ல விதமாக இருக்கும் பொதுவான சிறார்களும் தவறுகள் செய்ய துணிந்து விடுகிறார்கள். செயின் பறிப்பில் ஈடுபட்டவர்களில் பெரும்பாலானோர் கல்லூரி மாணவர்கள் என்ற தகவலை காவல்துறையினர் சொல்கின்றார்கள். நவீன செல்போன் வாங்கவும், ஆடம்பரமாக வாழவும், ஜாலி டூர் செல்லவும், குடிக்கவும், பணத்துக்காக சங்கிலி பறிப்பது, பணம் பறிப்பது போன்ற காரியங்களில் கல்லூரி மாணவர்கள் ஈடுபடுகிறார்கள். இவர்கள் மிகவும் தீவிரமாக செயல்படுகிறவர்கள். அடுத்தடுத்து பெரிய குற்றங்களில் ஈடுபட தொடங்கிவிடுகிறார்கள். சிலருக்கு சாதி அமைப்புகள், அரசியல் கட்சிகள் துணை செய்கின்றன. தங்கள் பிள்ளைகள் மீது அதிகமான பாசம் வைத்தாலும் அவர்களின் செயல்பாட்டில் வித்தியாசம் தெரிகிறதா என்பதையும், அவர்களிடம் பணம் புழங்குகிறதா என்பதையும், நாம் வாங்கிக் கொடுக்காமல் காஸ்ட்லியான பொருட்களை வைத்திருக்கிறார்களா என்பதையும் பெற்றோர்கள் கண்காணிக்க வேண்டும். காவல்துறையும் மாநகரின் ஒவ்வொரு குடியிருப்பு பகுதிகளிலும் கவுன்சிலிங் மற்றும் ஆலோசனை கூட்டங்களையும் நடத்த வேண்டும். இளஞ்சிறார்களை தீய செயல்களில் ஈடுபடுத்துவோரை முதலில் தண்டிக்க வேண்டும். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.